வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் மனோஜ் இமானுவேல். இன்றைக்கி நம்ம லா ஆஃப் லிமிடேஷனை பற்றி பார்க்கலாம். இது பேர் காலவரை சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு சிவில் கேஸாக இருக்கட்டும், ஒரு கிரிமினல் கேஸாக இருக்கட்டும், மேக்ஸிமமாக சிவில் கேசஸ். இந்த கேசஸில் எத்தனை நாளுக்குள்ளே நம்ம வந்து நீதிமன்றத்தை அணுகி நம்ம இந்த கேஸை தாக்கல் செய்யணும் அப்படின்றத பற்றி சொல்ல சட்டம் தான் இந்த லிமிடேஷன் ஆக்ட், காலவரை சட்டம். இந்த சட்டத்தின் அடிப்படையில் ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, அதுக்கு வந்து அதில் நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, அது வந்து ஒரு சிவில் நேச்சரில் இருக்குது, அதாவது வந்து சிவில் கோர்ட்டுக்கு போகக்கூடிய ஒரு சொத்து பிரச்சனையாக இருக்குது. இது எத்தனை நாளுக்குள்ளே நீங்கள் வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யணும், தாக்கல் செய்யலைன்னா என்ன ஆகும்? இந்த ஆக்டில் கொடுத்துருக்கிற கால வரம்புக்குள்ளே தான் தாக்கல் செய்யணும். இன்கேஸ் இந்த ஆக்டில் கொடுத்துருக்க கால வரம்பை மீறி, இதில் சொல்லியிருக்கிற வருஷங்களுக்கு மீறி தாக்கல் செஞ்சால் அந்த வழக்குகள் நிராகரிக்கப்படும், அந்த வழக்குகள் டிஸ்மிஸ் ஆகும், தீர்ப்பு கிடைக்காது, தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக கிடைக்காது. ஸோ இந்த ஆக்டை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம்னா, இது பேர் லிமிடேஷன் ஆக்ட் 1963 சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒரு ஆவணப்பத்திரத்தை கேன்சல் செய்யணும்னா எத்தனை வருஷம் போகணும், ஒருத்தர் வீட்டில் ஆக்கிரமிச்சிருக்காருன்னா எத்தனை வருஷத்துக்குள்ளே நம்ம கேஸ் ஃபைல் பண்ணணும்னு சொல்லி ஒவ்வொரு தனிப்பட்ட நிகழ்வுகளுக்கும் கால வரம்பு கொடுத்துருக்குது. இது வந்து எதுக்காக இந்த ஆக்ட் கொண்டு வந்திருக்காங்கன்னா, ரொம்ப வருஷமாக கேஸ் போடாமல் இருந்து திடீர்னு ஒரு நாள் கேஸ் போட்டு அதனால் நீதிமன்றத்துக்கு அணுகி அவங்களுக்கான அந்த எவிடன்ஸ் எல்லாம் கொடுக்க முடியாமல், அவங்களுக்கான அந்த அந்த தீர்வுகள் கிடைக்காம ரொம்ப வருஷமாக கேஸ்லாம் பெண்டிங்காக இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்றதுக்காகவும், தீர்ப்புகள் உடனடியாக கிடைக்கணும் அப்படின்றதுக்காகவும், அதே மாதிரி மக்கள் வந்து விஜிலண்ட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த ஆக்ட் இருக்குது. இதுதான் அப்ஜெக்டிவ் ஆஃப் the act. இதில் வந்து பார்த்திங்கன்னா முதல் பார்ட்டில் ஒன்றில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லிமிடேஷன் ஆக்ட், அதாவது ஒரு சிவில் வழக்கு, ஒரு மேல்முறையீட்டு வழக்கு, ஒவ்வொரு அப்ளிகேஷன், ஒவ்வொரு ஆர்டர், இதுக்கெல்லாமே எவ்வளோ கால வரம்பு இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பார்ட்டில் வந்து ஒவ்வொரு ஸ்கெட்யூல் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்கெட்யூலில் வந்து எந்தெந்த கேஸை எவ்வளோ நாளுக்குள்ளே நம்ம ஃபைல் பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தோம்னா டெக்ளரேஷன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம வந்து நீதிமன்றத்துக்கு போய் இந்த இடம் வந்து எனக்கு பாத்தியப்பட்டது, இது வந்து என் பேரில் இருக்குது, இதனால் வந்து நீதிமன்றத்தில் இது என் பேருக்கு இருக்குதுன்னு சொல்லி ஆர்டர் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இது வந்து டெக்ளரேஷன் ஆஃப் டைட்டில். ஸோ இது வந்து ஆர்டிகல் 58 சொல்கிறாங்க. இதுக்கு வந்து கால வரம்பு வந்து 3 வருஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்டார்ட்ஸ் வந்து right to sue of the first occurs, அதாவது அந்த ஒரு சிவில் வழக்கு ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு காரணம் இருக்கும்ல, அந்த காரணம், அதாவது அந்த டாக்குமெண்ட்டோ ஏதாவது ஒரு விஷயம் அவருக்கு தெரிய வந்து இது ஒரு வயலேஷன்னு தெரிய வந்ததுலேருந்து ஒரு 3 வருஷத்துக்குள்ளே அவங்க வந்து ஃபைல் பண்ணணும். உறுத்து கட்டளை எப்படி சொல்லுவாங்க, இது ஒரு நிரந்தர உறுத்து கட்டளை அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு பெர்மனன்ட் இன்ஜங்ஷன், ஒரு மேண்டட்டரி இன்ஜங்ஷன். இது எங்கே சொல்லியிருக்குன்னா ஆர்டிக்கல் 113 சொல்லியிருக்கு. இந்த இன்ஜங்ஷனுக்கு வந்து கால வரம்பு இல்லை, எப்போ வந்து அந்த பிரச்சனை வருதோ அப்போத்துலேருந்து அது ஸ்டார்ட் ஆகும். இதுக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக ஒரு டைம் லிமிட்லாம் கிடையாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா declaration sale deed null and void. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நம்மளோட இடத்துக்கு வேறு ஒரு நபர் என்ன செய்வார்னா, அவர் பேரை போட்டு இன்னொருத்தருக்கு வந்து ஒரு கிரைய பத்திரத்தை பதிஞ்சு கொடுத்துருப்பாரு. ஆனால் அந்த இடத்துக்கு வந்து அவங்களுக்கு சொந்தமாகவே இருக்காது. வேறு ஒருத்தருக்கு வந்து அவர் நம்ம இடத்த எழுதி கொடுத்துட்டு இந்த கிரைய ஆவணத்தின்படி இந்த இடம் எனக்கு சொந்தம், இல்லை அவருக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இருக்கிறவங்கள வந்து ஒரு பாதிப்புக்கு உள்ளாக்குவாங்க. ஸோ இந்த மாதிரி ஆவணங்களை வந்து நீதிமன்றத்தில் கொண்டு போய் கொடுத்து அந்த ஆவணத்தை வந்து கேன்சல் செய்யலாம். அது வந்து declaration of sale deed as null and void அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆர்டிகல் 59 சொல்லியிருக்கு. இதுக்கான கால வரம்பு பார்த்திங்கன்னா 3 வருஷம். அதாவது உங்களுக்கு தெரிஞ்சு 3 வருஷம். எனக்கு இந்த நபர் வந்து ஒரு கிரைய பத்திரம், உங்கள் நிலத்துக்கு வேறு ஒருத்தர் ஒரு கிரைய பத்திரம் இன்னொருத்தருக்கு போட்டு விற்றுட்டாரு. அது போட்டு 3 வருஷத்துக்குள்ளே நீங்கள் போகணும். ஒரு வேளை அது போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, எனக்கு ஆனால் தெரியாது, எனக்கு இந்த வருஷம் தான் தெரியும், அது போட்டு ஒரு 5 வருஷம் ஆயிடுச்சு, எனக்கு அது தெரியவே தெரியாது, திடீர்னு இன்றைக்கி தான் வந்து சொல்கிறாங்க அந்த மாதிரி ஒரு இது இருக்குதுன்னு சொன்னால், உங்களுக்கு எப்போ அது தெரிய வருதோ அப்போத்துலேருந்து 3 வருஷம். உங்களுக்கு அந்த நாலேஜ் வந்ததுலேருந்து அது 3 வருஷம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதில் வந்து நிறையா எக்ஸப்ஷன்ஸு, லிமிட்டேஷன்ஸு அதெல்லாம் கொஞ்சம் நிறையா வரும். ஸோ ஆனால் பேசிக்காக இதுதான் ஐடியா. சூட் ஃபார் பொசஷன், அதாவது ஆக்கிரமிப்பு. இப்போ வந்து நிலத்துக்கு உரிமையாளர் ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து அந்த நிலத்தை வந்து சரியாக பார்க்காம பராமரிக்காமல் விட்டுட்டார். அது வந்து காலி இடமாகவே இருக்குது. இன்னொரு நபர் வந்து அந்த இடத்துல உள்ளே புகுந்து ஆக்கிரமித்து அங்கே வீடு கட்டிட்டார். அந்த உள்ளே புகுந்து ஆக்கிரமித்து வீடு கட்டினது வந்து இந்த இடத்தோட ஓனருக்கு வந்து நல்லாவே தெரியும், இவர் வந்து நம்மளோட இடத்துல ஆக்கிரமித்து வீடு கட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த இடத்தோட உரிமையாளர் வந்து அந்த இடத்துல இருக்கிறவரை நீக்கிறதுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் அப்படியே அமைதியாகவே இருக்கார். இவர் ஆக்கிரமித்தவர் என்ன செய்கிறாருன்னா வீடு கட்டுறாரு, விவசாயம் பார்க்குறாரு, எல்லாம் பண்ணுறாரு. இப்படியே இருந்து 12 வருஷம் ஆயிடுச்சு. 12 வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த இடத்தோட உரிமையாளர் வந்து இந்த இடம் என் இடம், நீங்கள் காலி செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவர் மேலே வழக்கு தாக்கல் செய்கிறாரு. அந்த வழக்கு வந்து நீதிமன்றத்தில் எவ்வளோ நிற்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அவர் வந்து 12 வருஷத்துக்குள்ளே தாக்கல் செய்யணும். அவர் வந்து 12 வருஷத்துக்கு மேலே போயிடுச்சுன்னா யார் ஆக்கிரமிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து அந்த இடம் பாத்தியமாயிரும். ஸோ இதெல்லாமே வந்து ஒரு பேசிக் தான். இதில் இன்னும் டீட்டெயிலாக இருக்குது. சில சமயம் எக்ஸப்ஷன்ஸ் கொடுப்பாங்க, சில சமயம் எக்ஸப்ஷன்ஸ் இருக்காது. எக்ஸப்ஷன்ஸ் எல்லாம் எதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த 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 தாமதமாகிறது, அந்த நீதிமன்றத்துக்கு வந்து அந்த கேஸ் தாமதமாகிறதுக்கு ஒரு சரியான காரணம் இருக்கணும். அது அவங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கணும். அந்த பர்சன் ஒரு மைனராக இருந்திருக்கலாம், இல்லை அந்த பர்சன் வந்து ஒரு மனநல பாதிக்கப்பட்டவராக இருந்திருக்கலாம். அந்த மாதிரி நிறைய எக்ஸப்ஷன்ஸ் இருக்குது. சூட் ஃபார் பொசஷனும் தான் சொல்கிறாங்க. Article 64 based on possession not on title, இதுக்கும் 12 வருஷம். இந்த மாதிரி அதனால் ஒவ்வொரு சிவில் கேஸில் நம்ம போடும் போது மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா இந்த லிமிட்டேஷன் தான் நம்ம பார்க்கணும். இது வந்து சட்டம் தெரிந்தவர்களுக்கு வந்து இந்த எந்த ஒரு கேஸ் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தாலுமே அது லிமிட்டேஷன் தான் ஃபஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது. ஜூரிஸ்டிக்ஷன், எந்த இடத்துல இந்த கேஸ் வரும், எந்த நீதிமன்றம் இதை விசாரிக்கத்தக்க கேஸ் அப்படின்றத ஜூரிஸ்டிக்ஷனை பார்க்கணும். ரெண்டாவது பார்க்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் லிமிட்டேஷன். இது வந்து both offensive and defensive legal ஆக்ஷனுக்கு எடுக்கலாம். பொதுமக்கள் வந்து இதை பற்றி என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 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 சிவில் வழக்கு போடுறதுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை வந்துருச்சா, ஒரு இட பிரச்சனை வந்துருச்சா, அந்த இட பிரச்சனை வந்த உடனேயே அந்த அந்த தருணமே என்ன செய்யணும்னா, ஒரு ஒரு வழக்கறிஞரை நாடி இது வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். இது எத்தனை நாளில் போடுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம இட பிரச்சனை தானே, நம்ம பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டோம்னா, இந்த மாதிரி கால அவகாசம் மீறி போய் நம்மளோட இடத்துக்கு நம்ம வந்து வழக்கு பதிவு செஞ்சு நம்மளோட இடத்த நம்ம மீட்க முடியாமையே சில சமயங்களில் போயிடும். அதனால் இந்த லாவை வந்து கொஞ்சம் விஜிலண்ட்டாக எல்லோரும் பார்த்துக்கணும். இது வந்து கிரிமினல் கேஸுகளுக்கும் பொருந்தும். ஆனால் அது வந்து லிமிட்டேஷன் ஆக்டில் வராது. அது வந்து சிஆர்பிசின்னு சொல்கிறக்கூட குற்றவியல் நடைமுறை சட்டத்தின்படி வரும். அதில் வந்து ஒரு 3 வருஷத்துக்கு கீழே இல்லை ஒரு 2 வருஷத்துக்கு ஓகே, ஒரு 3 வருஷத்துக்கு கீழே இருக்கக்கூடிய எந்த ஒரு குற்றமானாலும் குற்ற செயலானாலும், அது அந்த அந்த குற்ற செயலுக்கு வந்து ஒரு 3 வருஷம்தான் தண்டனை, ஒரு 6 மாதம் தான் தண்டனை, ஒரு 1 வருஷம் தான் தண்டனை, இல்லை வந்து ஒரு ஃபைன் மட்டும்தான் அப்படின்னு சொன்னால் அதுக்கும் வந்து காலவரைகள், குறிப்பிட்ட காலவரைகள் இருக்குது. அந்த கால அவகாசத்துக்குள்ளே வந்து அந்த நபர் மேலே வந்து வழக்கு தொடுத்து அவரை வந்து நீதிமன்றத்துக்கு வர வச்சு சாட்சிகளை விசாரித்து தீர்ப்பளிக்கணும். அந்த கிரிமினல் வழக்குகள்லையும் அந்த கால வரம்பை மீறினா அந்த பர்சன் மேலே வந்து கேஸ் போட முடியாது. அதுவும் வந்து லிமிட்டேஷனில் பாதிக்கப்படும். ஆனால் பெருங்குற்றங்கள், அதாவது பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், இல்லை ஒரு மனிதனுக்கு எதிரான ஒரு பெருங்குற்றங்கள் நடக்குதுன்னா அதுக்கெல்லாம் காலவரைகள் கால வரம்புகள் வராது. அதாவது 3 வருஷத்துக்கு மேலே தண்டனை இருக்கிறது எதுக்குமே கால வரம்பு வராது. 3 வருஷத்துக்கு கீழே இருக்கிறதுக்கு மட்டும்தான் ஒரு கால வரம்பு வரும். அதுவும் ஒரு சில எக்ஸப்ஷன்ஸும் ஒரு சில லிமிட்டேஷன்ஸ், ஒரு சில கிரவுண்ட்ஸ்லாம் இருக்குது. பட் இதுதான் ஓவராலாகவே இந்த ஒரு காலவரை சட்டம் அப்படின்னு சொன்னோன்னா, இது பேசிக்காக சிம்பிளாக சொல்லணுன்னா இதுதான். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு மேலும் உங்களுடைய சொந்த பிரச்சனை, குறிப்பிட்ட பிரச்சனைகள் எதுவும் இருந்து அதில் சட்ட ஆலோசனை வேணும் என்றால் கமெண்ட்டில் போடுங்க. நம்ம வந்து இன்னும் மேலும் சட்டங்களை தெரிந்து கொண்டு அதை மக்களுக்கும் அதை வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது தான் எண்ணம். வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. Thank you.